Harry Potter and the Prisoner of Azkaban chapter twenty one part two Hermione Secret. Well, நாம் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இப்போ எந்திரிச்சு நின்றுட்டு அவனோட காதை அந்த டோர் பக்கத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி வைப்பான். யாரும் வெளியில் இருக்கிற மாதிரி தெரியல, கமான் வா போகலாம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அந்த கபோர்டோட டோரை ஓப்பன் பண்ணுவானா. அந்த என்ட்ரன்ஸ் ஹாலில் இப்போ யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க இப்போ ரொம்ப அமைதியாகவும் அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் அந்த கபோர்ட்லேருந்து வேக வேகமாக அந்த என்ட்ரன்ஸ் ஹாலை கடந்து வெளியில் இருக்கிற ஸ்டோன் ஸ்டெப்ஸில் இறங்கிடுவாங்க. யாராவது நம்மளை இப்போ விண்டோ வழியாக பார்த்தாங்கன்னா அப்படின்னு ஹெர்மோயினி ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருக்குமா பின்னாடி அந்த கோட்டையை பார்த்துட்டு. நம்ம ஓடிடுவோம், ஸ்ட்ரெயிட்டாக ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்குள்ளே ஓடிடுவோம், அங்கே ஏதாவது மரத்துக்கு பின்னாடி நின்று நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓகே, ஆனால் நம்ம க்ரீன் ஹவுஸ்க்கு பின்னாடி வழியாக போவோம், ஹேக்ரிடோட ஃப்ரண்ட் டோர் வழியாக நம்ம போகக்கூடாது, அப்புறம் நம்ம நம்மளை பார்த்துருவோம், நம்ம இப்போ ஹேக்ரிட் வீட்டுக்கு போயிருப்போம் அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஹாரியும் ஹெர்மோயினியும் வேக வேகமாக அங்கே இருக்கிற வெஜிடேபிள் கார்டன்ஸ் எல்லாம் தாண்டி க்ரீன் ஹவுஸ் கிட்ட போயிடுவாங்களா. இப்போ க்ரீன் ஹவுஸ்க்கு பின்னாடி நின்றுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு திரும்பவும் அவங்களால இப்போ எவ்வளோ ஸ்பீடாக ஓட முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக பயங்கரமாக ஓடிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கிற ஓம்பிங் வில்லோ மரத்தெல்லாம் கடந்து வேக வேகமாக ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இப்போ நுழைஞ்சிருவாங்க. மூவியில் ஓம்பிங் வில்லோ மரம் வேறு இடத்துல இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலி அந்த மரம் க்ரீன் ஹவுஸ்க்கும் ஹேக்ரிடோட வீட்டுக்கும் நடுவில் தான் இருக்கும். இருங்க, நான் புக்கில் இருக்கிற மேப்பை உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். ஸோ இங்கே தான் ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டில் இருக்குது. இவங்களால அப்படியே இறங்கி அங்கே இருக்கிற ஹேக்ரிடோட வீட்டுக்கு கிரவுண்ட்ஸ் வழியாக போக முடியும். ஆனால் அவங்க அப்படி போக மாட்டாங்க. அவங்க அப்படியே சைடில் வந்து க்ரீன் ஹவுஸ் இருக்கா, அங்கே வெஜிடேபிள் பேட்ச் இருக்குது பாருங்கள் க்ரீன் ஹவுஸ்க்கு முன்னாடி, அது வழியாக அப்படியே பின்னாடி போய் அப்படியே அங்கே ஓம்பிங் வில்லோ மரம் இருக்கா அதுக்கு பின்னாடி போய் நேராக அப்படியே ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. அங்கே ஹேக்ரிடோட வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டுக்கு பின்னாடி பம்கின் பேட்ச் கூட இருக்கா, அந்த பம்கின் கார்டன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் பக்பிக் உட்காந்துருக்கும். நான் அந்த மேப்பை திரும்ப க்ளோஸாக காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் மேப்பை நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஹாக்ஸ்மேட் கிராமம் எங்கே இருக்குது, ஓம்பிங் வில்லோ மரம் எங்கே இருக்குன்னு பாருங்களேன். நேராக இங்கேருந்து தான் ஹாக்ஸ்மேடில் இருக்கிற ஷ்ரீக்கிங் ஷாக்குக்கு சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ சேஃபாக இப்போது ஹெர்மோயினியும் ஹாரியும் ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டோட அந்த எஜ்ஜில் நுழைஞ்சிருவாங்களா. பயங்கரமாக ரெண்டு பேரும் மூச்சு வாங்கிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம ஹேக்ரிட் வீட்டு பக்கத்தில் போகலாம் அப்படின்னு இப்போ ஹெர்மோயினி சொல்லிட்டு திரும்பவும் அவங்க அந்த ஃபாரஸ்ட்டை ஒட்டியே நல்லா ஓடி போய் ஹேக்ரிடோட வீட்டு பக்கத்தில் போயிடுவாங்க. ஹேக்ரிடோட வீட்டு பக்கத்தில் நல்லா போயிடுவாங்களா, அந்த ஃபாரஸ்டோட எட்ஜ் இருக்கும்ல அங்கே நல்லா போயிடுவாங்க. ஹேக்ரிடோட வீட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்குமா. இவங்க ரெண்டு பேரும் நல்லா அங்கே இருக்கிற மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்பாங்க. ஹேக்ரிட் அந்த வீட்டு கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் வருவாரா. அவரோட உடம்புலாம் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும், ரொம்ப வெளுத்து போயிருப்பாரு. யார் வீட்டு கதவை நாக் பண்ணதுன்னு பார்த்துட்டு இருப்பாரா. அப்போது ஹாரி காதுக்கு ஹாரியோட ஓன் வாய்ஸே கேட்கும். நாங்கள் தான், நாங்கள் இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே இருக்கோம், எங்களை உள்ளே விடுங்க, உள்ளே வந்துட்டு நாங்கள் இதை எங்கள் மேலேருந்து வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நீங்கள் இங்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் அவர் வழியை விட்டுருவாரா. இவங்க மூணு பேரும் உள்ளே போயிடுவாங்க. அவர் வேகமாக டோரை க்ளோஸ் பண்ணிடுவாரு.
நம்ம பண்ணதுலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப வியர்டான விஷயம் அப்படின்னு ஹாரி இப்போ ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். சரி நம்ம கொஞ்சம் முன்னாடி போவோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பக்பிக் பக்கத்தில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. ஸோ அவங்க அந்த மரத்து பக்கத்துலேயே நல்லா ஒட்டி போயிட்டு இருப்பாங்க. ஹேக்ரிடோட பம்கின் பேட்ச் வரைக்கும் போயிடுவாங்களா. பார்த்தா அந்த பம்கின் பேட்சோட ஃபென்ஸ் இருக்கும்ல, அதில் ஹிப்போகிரிஃப் அவர் கட்டி போட்டு வச்சிருப்பாரு. அது ரொம்ப நர்வஸாக உட்காந்துருக்கும். இப்போ பண்ணலாம் அப்படின்னு ஹாரி ரொம்ப அமைதியாக சொல்வானா. நோ ஹாரி, இப்போ நம்ம போய் பக்பிக்கை எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்புனோம்னா கமிட்டியில் இருக்கிறவங்க ஹேக்ரிட் தான் அதை எஸ்கேப் பண்ணி விட்டுருக்காருன்னு நினச்சிப்பாங்க. அவங்க எல்லாரும் இங்கே வந்து அது வெளியில கட்டியிருக்கிறத அவங்க பார்க்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு அதுக்கு வெறும் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இப்போ அவனுக்கு வந்து இதெல்லாம் பண்ண போறது இம்பாசிபிளான விஷயம் அப்படின்னு தெரிய வந்துருச்சு. அப்போ கரெக்டாக ஹேக்ரிடோட கேபின்குள்ள இருந்து பீங்கா உடையிற சத்தம் கேட்குமா. ஹேக்ரிட் அவரோட பால் ஜக்கை உடச்சிட்டாரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே ஸ்கேபர்ஸ் அங்கே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரொம்ப அமைதியாக குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்கோம். தென் ஃபியூ மினிட்ஸ்லேயே அது சொன்ன மாதிரியே ஹெர்மாயினி பயங்கரமாக கத்துற சத்தம் உள்ளே இருந்து கேட்கும். ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக கூப்பிடுவான். நம்ம நம்ம இப்போ ஜஸ்ட் உள்ள ஓடி போய் பெட்டிக்குருவை பிடிச்சிடலாம்ல அப்படின்னு அவன் சொல்லுவானா. நோ அப்படின்னு ஹெர்மோயினி ரொம்ப பயந்து போய் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். உனக்கு இது இன்னும் புரியலையா ஹாரி? நம்ம மட்டும் அதை பண்ணோம்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விசார்டிங் லாஸை நம்ம பிரேக் பண்ணிடுவோம். யாருமே டைமை சேஞ்ச் பண்ணக்கூடாது, யாருமே. டம்பிள்டோர் சொன்னதை நீ கேட்டல, யாராவது நம்மளை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. யார் நம்மளை பார்க்க போறா? அங்க இருக்கிற ஹேக்ரிடும் அங்க இருக்கிற நம்மளும் தானே இப்போ நம்மளை பார்க்க போறோம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹேக்ரிடோட வீட்டுக்குள்ள கதவை திறந்துட்டு நீ நுழையிறத நீயே அங்க உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன்னா உனக்கு என்னன்னு தோணும்? எனக்கு எனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு, இல்லைனா இல்லைனா யாரோ அங்கே டார்க் மேஜிக் போட்டிருப்பாங்கன்னு நினைப்பேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எக்ஸாக்ட்லி, உனக்கு அங்கே அப்போ புரியாது, நீயே உன்னை அட்டாக் பண்ணிடுவ ஹாரி. இப்போ உனக்கு புரியுதா? இந்த மாதிரி நிறைய விசார்ட்ஸ் டைம் கூட மெடல் பண்ணி எவ்வளோ ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு ப்ரொஃபஸர் மெகானகல் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் அவங்களோட பாஸ்ட் செல்ஃபு அண்ட் அவங்களோட ஃப்யூச்சர் செல்ஃப்ஸையே தெரியாமல் கொண்டிருக்காங்க பை மிஸ்டேக் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ சொல்லிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, நான் இது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் சொன்னேன், அப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அங்கே ஹெர்மாயினி அவனை குத்தி அங்கே இருக்கிற கோட்டையை கை காமிக்குமா. ஹாரி இப்போ நல்லா ஒரு ஃபியூ இன்ச்சஸ் முன்னாடி போய் நல்லா கிளியரான வியூ தெரியறதுக்காக கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து போய் பார்ப்பானா. பார்த்தா அந்த ஃப்ரண்ட் டோர்ஸ்லேருந்து டம்பிள் டோர், ஃபட்ஜு, அப்புறம் அந்த வயசான கமிட்டி மெம்பர், அப்புறம் அந்த மேக்னயர் இருக்கான்ல எக்ஸிக்யூஷனர், அவங்க எல்லாருமே அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி வந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இப்போ வெளியில் வரப்போகிறோம் அப்படின்னு இப்போ ஹெர்மோயினி சொல்லுமா. அண்ட் அதே மாதிரியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே ஹேக்ரிட் வீட்டோட பேக் டோர் ஓப்பன் ஆகுமா. அப்போதான் ஹாரி அங்கே பார்ப்பான். அவனை, ரானை, ஹெர்மாயினி அவங்க மூணு பேருமே ஹேக்ரிட் வீட்டிலேருந்து வெளியில் வருவாங்களா. வித்தவுட் டவுட் அவனோட லைஃப்லேயே இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரேஞ்சான விஷயமா இருந்தது. அங்கே இருக்கிற மரத்துக்கு பின்னாடி நின்று அவனவே அவன் அங்கே இருக்கிற பம்ப்கின் பேட்சில் பார்த்துட்டு இருப்பான். It's okay Beaky, it's okay அப்படின்னு ஹேக்ரிட் இப்போ பக்பி கிட்ட சொல்லிட்டு இருப்பாரா. தென் அவர் ஹாரியையும் ரானையும் ஹெர்மாயினியும் பார்த்து கிளம்புங்க, சீக்கிரமா இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாக்ரிட் எங்கனால அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உண்மையாகவே அங்கே என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த நாங்கள் அவங்க கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அவங்க இவனை கொல்லக்கூடாது அப்படின்னு அங்கே ராணும் கத்திட்டு இருப்பான். போங்க, ஏற்கனவே நீங்கள் இங்கே இல்லாமே நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஹாக்ரிட் கத்திட்டு இருப்பாரு. ஹெர்மாயினி அந்த பம்கின் பேட்சில் வச்சு இன்விசிபிலிட்டி க்ளோக்கை அவங்க மூணு பேர் மேலேயும் போடுறத ஹாரி பாப்பா. சீக்கிரமா இங்கேருந்து கிளம்புங்க, இங்கே நடக்கிற விஷயத்த எதையுமே நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. தென் ஹாக்ரிடோட ஃப்ரண்ட் டோர் இப்போது தட்டுற சத்தம் கேட்கும். Which means execution party அங்கே வந்துட்டாங்க. ஹாக்ரிட் அவரோட கேபின்குள்ளே போயிடுவார், அந்த பேக் டோர் ஓப்பனாகவே வச்சுட்டு. இவங்களுக்கு முன்னாடி ஹாரிக்கும் ஹெர்மாயினிக்கும் முன்னாடி அங்கே ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே நடந்து போகிற சத்தம் இருக்கும்ல, அந்த கால் தடம் சத்தம், அது இவங்களுக்கு கேட்குமா. அவங்க மூணு பேரும் அங்கேருந்து வேகமாக கிளம்பி போயிடுவாங்களா. இப்போ இங்கே இருக்கிற ஹாரிக்கும் ஹெர்மாயினிக்கும் இந்த கேபின்குள்ளே என்ன நடக்குதுன்ற சத்தம் நல்லாவே கேட்டுட்டு இருக்கும். அந்த பீஸ்ட் எங்க அப்படின்னு மேக்னயரோட கோல்டான வாய்ஸ் வருமா. அந்த சத்தம் இவங்களுக்கு நல்லா கேட்டுட்டு இருக்கும். வெளியில வெளியில இருக்கான் அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இப்போ லைட்டா நிமிந்து பாப்பானா. பார்த்தா மேக்னயரோட ஃபேஸ் இருக்கும்ல, அது ஹாக்ரிடோட விண்டோல நல்லா ஹாரிக்கு தெரியும். அவன் வந்து வெளியில உட்காந்துருக்க பக்பிக்கை பார்த்துட்டு இருப்பான். தென் அவங்களுக்கு அங்கே உள்ள இருந்து ஃபட்ஜோட வாய்ஸும் இப்போ கேட்கும். நாங்கள் நாங்கள் உனக்கு எக்ஸிக்யூஷனோட அஃபீஷியல் நோட்டீஸையும் ரீட் பண்ணணும் ஹாக்ரிட். நான் நான் அதை சீக்கிரமாக ரீட் பண்ணிடுறேன். அண்ட் then நீயும் மேக்னயரும் அதில் சைன் போடணும். மேக்னயர் நீயும் இதை கேட்கணும், அதுதான் ப்ரொசீஜர் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இப்போ மேக்னயரோட முகம் அந்த விண்டோலேருந்து வேனிஷ் ஆயிரும். இப்போ இவங்களுக்கு இங்கே விட்டால் வேற சான்ஸே கிடைக்காது. இங்கே இரு, நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு ஹாரி ரொம்ப அமைதியாக ஹெர்மாயினி கிட்ட சொல்வானா. ஃபட்ஜோட வாய்ஸ் இப்போ அதுக்குள்ளேருந்து கேட்க ஆரம்பித்த அடுத்த செகண்டே ஹாரி அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து வேகமாக அந்த பம்கின் பேட்சோட ஃபென்ஸ் இருக்கும்ல வேலி, அதுக்கிட்ட போய் பக்பிக் பக்கத்தில் போயிடுவானா. உள்ளே இருந்து ஃபட்ஜோட வாய்ஸ் நல்லா கேட்டுட்டு இருக்கும். Disposal of dangerous creatures committee hippogriff பக்பிக்கை June ஆறாம் தேதி சூரியன் மறைகிற நேரத்துக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்ணவே சிமிட்டாம ஹாரி பக்பிக்கோட முரட்டுத்தனமான அந்த ஆரஞ்சு கலர் கண்களை பார்த்துட்டு நல்லா பவ் பண்ணுவானா. பக்பிக்கும் ஹாரியை பார்த்து பவ் பண்ணிட்டு தலையை நல்லா கீழே பவ் பண்ணிட்டு இப்போ எந்திரிச்சு நின்றுமா. ஹாரி வேக வேகமா அந்த வேலியில பக்பிக்கை கட்டியிருக்க அந்த கயிறை அவுக்க ஆரம்பிச்சிருவான். உள்ள இருந்து இன்னும் ஃபட்ஜோட வாய்ஸ் நல்லா கேட்டுட்டு இருக்கும். இந்த மரண தண்டனையை கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணியிருக்க எக்ஸிகியூஷனர் வால்டன் மேக்னேயர் தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. கமான் பக்பிக் அப்படின்னு ஹாரி ரொம்ப குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். கமான், நாங்கள் உனக்கு ஹெல்ப் பண்ண போறோம், அமைதியாவா அமைதியாவா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஆஸ் விட்னஸ்ட் பிலோ ஹாக்ரிட், இதுல நீ சைன் போடு அப்படின்னு உள்ள ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி அவனோட வெயிட் எல்லாத்தையுமே அந்த ரோப்ல கொடுத்து பக்பிக்கு நல்லா பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுவானா. ஆனால் பக்பிக் அங்கே அசரவே அசராது. வெல், இதை இப்போ நம்ம முடிச்சிடலாமா அப்படின்னு அந்த வயசான கமிட்டி மெம்பரோட வாய்ஸ் உள்ளேருந்து வந்துட்டு இருக்குமா. ஹேக்ரிட், பெட்டர் நீ உள்ளவே இரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இல்லை இல்லை, நான் அவன் கூட தான் இப்போ இருக்கணும், நான் அவனை தனியாக விடக்கூடாது அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. கேபின்ல இருந்து எல்லாரும் வெளியில வர அந்த கால் தடம் சத்தம் ஹாரிக்கு கேட்குமா. பக்பிக் வா அப்படின்னு ஹாரி நல்லா ஃபோர்ஸாக ஒரு மாதிரி அமைதியாக கத்துவானா. கத்தி அந்த ரோப்பை பக்பிக்கோட கழுத்தில் தானே அது மாட்டிருக்கும், அதை பிடிச்சி நல்லா இழுப்பானா. அந்த ஹிப்போகிரிஃப் இப்போ அதோட விங்ஸை ரொம்ப இரிட்டேட் ஆகி அடிச்சுட்டே அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அவங்க இன்னும் அந்த காட்டுல இருந்து ஒரு பத்தடி தூரத்தில் இருப்பாங்க. நல்லா ஹேக்ரிடோட பேக் டோர்ல இருந்து பார்த்தாங்கன்னா இவங்களை நல்லாவே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஒரு நிமிஷம் இருங்க மேக்னேயர் அப்படின்னு டம்பிள்டோரோட வாய்ஸ் இப்போ உள்ளேருந்து கேட்கும். நீங்களும் இதில் சைன் போடணும் அப்படின்னு அவர் சொல்வாரா. இப்போ அங்கேருந்து அவங்க எல்லாரும் நடந்து வர சத்தம் கேட்டுச்சுல, அது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஹாரி அந்த ரோப்பை பிடிச்சி நல்லா இழுப்பானா. பக்பிக் எரிச்சலா அதோட வாயை, அதோட பீக் இருக்கும்ல, அதை தட்டிட்டே இப்போ நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிரும். ஹெர்மாயினி அங்கே இருக்கிற மரத்துக்கு பின்னாடி நின்று எட்டி பார்த்துட்டு இருக்குமா. அதோட முகமே ரொம்ப வெளுத்து போயிருக்கும். ஹாரி வேகமாவா அப்படின்னு அது வாயை அசைச்சிட்டு இருக்குமா. அந்த கேபின்குள்ள இருந்து டம்பிள்டோர் பேசுற சத்தம் ஹாரிக்கு இன்னும் நல்லா கேட்டுட்டு இருக்குமா. ஹாரி நல்லா அந்த ரோப்பை பிடிச்சி இழு இழுன்னு இழுப்பானா. பக்பிக்கு எரிச்சலா இப்போ கொஞ்சம் வேகமா நடந்து வர ஆரம்பிச்சிருமா. இப்போ அவங்க அந்த மரத்துக்கிட்ட நெருங்கிருவாங்க. சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு ஹெர்மாயினி அங்கிருந்து கத்திக்கிட்டே அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஓடி வந்து அந்த ரோப்பை பிடிச்சி அதுவும் நல்லா இழுக்க ஆரம்பிச்சிருமா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே நல்லா பிடிச்சி இழுக்கிறனால பக்பிக்கு இப்போ நல்லா சீக்கிரமா நடக்க ஆரம்பிச்சிரும். அவங்க மூணு பேரும் இப்போ நல்லா அந்த மரத்துக்கு பின்னாடி வந்துருவாங்களா. ஹாரி திரும்பி பார்ப்பான். அந்த மரம் நல்லா இவங்களை பிளாக் பண்ணியிருக்கோம். ஹாக்ரிடோட கார்டன் வழியா பார்த்தா தெரியாது. ஸ்டாப், நம்ம நகண்டோன்னா அவங்களுக்கு இப்போ கேட்டுரும் அப்படின்னு ஹெர்மோயினி ரொம்ப அமைதியாக சொல்லுமா. ஏன்னா ஹேக்ரிடோட பேக் டோர் இப்போ ஓப்பன் ஆகும். ஹாரியும் ஹெர்மோயினியும் இப்போ அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்பாங்களா. ஈவன் பக்பிக்கே ரொம்ப அமைதியாக நின்றுட்டு இருக்கோம். அங்கே என்ன நடக்குதுன்றத அது நல்லா கூர்மையாக லிசன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. டூ செகண்ட்ஸ்க்கு அங்கே அப்படியே சைலண்ட்டாக இருக்குமா. அதுக்கப்புறம் தான் எங்க அத அப்படின்னு அந்த வயசான கமிட்டி மெம்பரோட வாய்ஸ் இவங்களுக்கு நல்லா கேட்கும். அந்த பீஸ்ட் எங்க அப்படின்னு அவர் கத்திட்டு இருப்பாரா. அது இங்கே தான் கட்டி இருந்துச்சு, நான் இப்போதான் பார்த்தேன் அப்படின்னு அந்த எக்ஸிக்யூஷனர் பயங்கர கோவமா கத்திட்டு இருப்பான். How extraordinary அப்படின்னு அங்கே டம்பிள்டோர் இப்போ பேசிட்டு இருப்பாரு. அவரோட வாய்ஸ்ல ஒரு சந்தோஷமும் ஒரு காமெடியும் இருக்கிற மாதிரி இருக்கும். பீக்கி அப்படின்னு ஹேக்ரிட் இப்போ கத்திட்டு இருப்பாரா. அங்கே சலர் சலன் சத்தம் கேட்கும். இப்போ அந்த பெரிய கோடாரியா அந்த ஆக்ஸ் இருக்கும்ல, அதை வச்சு சத்துன்னு அடிக்கிற சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா அந்த எக்ஸிக்யூஷனர் மேக்னேர் இருக்கான்ல, அவன் கோவத்துல அந்த ஆக்ஸ் இருக்கும்ல, அதை சத்துன்னு கீழே தரையில அடிச்சிருப்பான். இப்போ அங்கே பயங்கரமாக ஊளையிட்டு ஊளையிட்டு ஹேக்ரிட் நல்லா கத்தி அழுகிற சத்தம் இவங்களுக்கு நல்லா கேட்டுட்டு இருக்கும். போயிருச்சு போயிருச்சு, என்னோட குட்டி பீக்கி இங்க இருந்து போயிருச்சு, அவன் எங்க போனாலும் நல்லா இருக்கணும், அதுவே அதோட கயிறை அத்துட்டு போயிருச்சு போல, பீக்கி you clever பாய் அப்படின்னு அங்க ஹேக்ரிட் சந்தோஷத்துல கத்தி கத்தி அழுதுகிட்டு இருப்பாரா. ஆனா நம்ம பக்பிக் இருக்குல்ல, அது இப்போ ஹேக்ரிட் கத்துற சத்தத்தை கேட்டுட்டு இவங்க கிட்ட இருந்து அவர்கிட்ட போக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரோப்ல இருந்து வெளியில வர ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஹாரியும் ஹெர்மாயினியும் அந்த ரோப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அவங்களோட காலை அந்த ஃபாரஸ்டோட அந்த காட்டோட தரை இருக்கும்ல, மண்ணாக தானே இருக்கும், அதில் நல்லா இறக்கிடுவாங்க நல்ல கிரிப்புக்காக பக்பிக்கை ஸ்டாப் பண்ணணும்னு. யாரோ அதை கலட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு அந்த எக்ஸிக்யூஷனர் இப்போ நல்லா சீறிக்கிட்டு இருப்பான். நம்ம இந்த கிரவுண்ட்ஸ்லையும் அந்த காட்டுக்குள்ளேயும் தேடணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. மேக்னயர், பக்பிக்கை யாரோ திருடி இருக்காங்கன்னா அந்த திருடன் அதை இங்கேருந்து அப்படியே நடந்தேவா கூட்டிட்டு போயிருப்பான்னு நீ நினைக்கிற அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி இப்போ சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கு நீங்க வானத்துல தான் தேடணும். ஹேக்ரிட், எனக்கு டீ போட்டு தரியா, இல்லைன்னா நிறைய பிராண்டி அப்படின்னு டம்பிள்டோர் கேட்டுட்டு இருப்பாரா. ஓ of course of course professor, உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு ஹேக்ரிட் இப்போ ரொம்ப சந்தோஷத்துல சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரியும் ஹெர்மோயினியும் அங்க ரொம்ப கூர்மையா லிசன் பண்ணிட்டு இருப்பாங்களா. அங்க நிறைய பேர் உள்ள நடந்து போற சத்தம் கேட்கும். அந்த எக்ஸிக்யூஷனர் ரொம்ப அமைதியா கெட்ட வார்த்தையில திட்டுற சத்தம் கேட்கும். அண்ட் then ஹேக்ரிடோட பேக் டோர் அங்க சத்துன்னு க்ளோஸ் ஆகுற சத்தமும் கேட்கும். அதுக்கப்புறம் அங்க எல்லாமே அமைதியாயிரும். இப்போ என்ன அப்படின்னு ஹாரி திரும்பி திரும்பி பார்த்துட்டு கேட்டுட்டு இருப்பானா. நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அது ரொம்ப ஆடி போய் அங்கே இருக்கும். அவங்க எல்லாரும் கோட்டைக்கு திரும்ப போகிற வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணணும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா.
இங்கே எல்லாம் சேஃப் ஆனக்கப்புறம் நம்ம பக்பிக் மேலே ஏறி உட்காந்துட்டு சிரியஸை அடைச்சி வச்சிருக்க அந்த ஜன்னல் பக்கம் பறந்து போவோம். அவர் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அங்கே வர மாட்டார். ஓ, இது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு ரொம்ப நர்வஸாக அந்த காட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருக்குமா. சூரியன் இப்போ மறைய ஆரம்பிச்சிட்டு இருக்கும். நம்ம இங்கேருந்து கொஞ்சம் மூவ் பண்ணுவோம் அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பான் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு. நம்ம ஓம்பிங் வில்லோ மரத்து பக்கத்தில் போவோம், இல்லாட்டி அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஓகே அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு பக்பிக்கோட ரோப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு
அந்த காட்டுக்குள்ள கொஞ்சம் அங்கே மரங்களுக்கு நல்லா பின்னாடியே நடந்து போய் அந்த ஓம்பிங் வில்லோ மரத்துக்கிட்ட போயிட்டு இருப்பாங்க. ரான் அங்கே வரான் பாரு அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக சொல்வானா. நல்லா டார்க்காக இருக்கிற ஒரு உருவம் அந்த கிரவுண்ட்ஸில் வேகமாக ஓடி வந்துட்டு இருக்குமா. ரான் அங்கே நல்லா கத்திட்டே ஓடி வந்துட்டு இருப்பான். அவனை விடு, அவனை விட்டு தொலை ஸ்கேபர்ஸ், நீ என்கிட்ட வா அப்படின்னு ரான் அங்கே கத்திட்டே ஓடி வந்துட்டு இருப்பானா. இப்போ அவனுக்கு பின்னாடியே கொஞ்சம் தூரத்தில் இன்னும் ரெண்டு உருவம் ஓடி வந்துட்டு இருக்குமா. ஹாரி அங்கே அவனையும் அவன் கூட ஹெர்மாயினியையும் ஓடி வந்துட்டு இருக்கிறத பார்ப்பான். தென் ரான் அங்கே தாவி போய் ஸ்கேபர்ஸை பிடிச்சிட்டு போய் தொலை நாத்தம் பிடிச்ச பூனைய அப்படின்னு அவன் அங்கே கத்திட்டு இருப்பானா. சீரியஸ் அங்கே வந்திருக்காரு பாரு அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. வில்லோ மரத்தோட வேர்களுக்கு சைட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய நாயோட உருவம் இப்போ வந்துட்டு இருக்குமா. அவர் வேகமா வந்து ஹாரியை தள்ளி விட்டுட்டு ரானை இழுத்துட்டு போயிட்டு இருப்பாரா.
இங்கேருந்து பார்க்க இது ரொம்ப மோசமாக இருக்குல்ல அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு இருப்பானா. அந்த நாய் ரானை அப்படி இழுத்துட்டு போகிறத பார்த்துட்டு அவுச் அங்கே பாரு அந்த மரம் என்னை அடிச்சிருச்சு அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உன்னையும் அடிச்சிருச்சு பாரு, இது ரொம்ப வியர்டாக இருக்குல்ல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து அவங்க ரெண்டு பேருமே அந்த மரத்துக்கிட்ட அடி வாங்குறத பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிக்கிட்டே இருப்பாங்க அந்த மரத்துக்கிட்ட அடி வாங்காமல். தென் சடனாக அந்த மரம் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருமா. க்ரூக்ஷாங்ஸ் அந்த நாட்டை ப்ரெஸ் பண்ணிருச்சு அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. தோ நம்ம உள்ளே போகிறோம் பாரு அப்படின்னு ஹாரியும் இப்போ அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். அடுத்த செகண்டே அவங்க ரெண்டு பேரும் அந்த மரத்துக்குள்ளே நுழைஞ்சு அங்கேருந்து அப்படியே மறைஞ்சிருவாங்களா. திரும்ப அந்த மரம் எப்பவும் போல் ஆட ஆரம்பிச்சிரும். தென் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அங்கே நிறைய பேர் நடந்து வந்துட்டு இருக்கிற சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா டம்பிள் டோர், மேக்னயர், ஃபட்ஜ், அப்புறம் அந்த வயசான கமிட்டி மெம்பர் இவங்க எல்லாரும் ஹேக்ரிடோட வீட்டில் இருந்து கோட்டையை பார்த்து நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. நம்ம கரெக்டாக அந்த பேசேஜ்குள்ளே போன அடுத்த செகண்டே வராங்க பாரு. ச்சே, டம்பிள் டோர் மட்டும் அப்போவே நம்ம கூட சேர்ந்தே வந்திருந்தாருன்னா அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ சொல்லிட்டு இருக்குமா. மேக்னயரும் ஃபட்ஜும் சேர்ந்தே வந்திருப்பாங்க அப்படின்னு ஹாரியும் இப்போ சொல்லிட்டு இருப்பான்.
நான் எதில் வேணால் பெட்டு கட்டுறேன், ஃபட்ஜு அங்கே சீரியஸை பார்த்து அடுத்த செகண்டே மேக்னயரை விட்டு சீரியஸை கொலை பண்ண சொல்லியிருப்பாரு அப்படின்னு இப்போ ஹாரி சொல்லிட்டு இருப்பான்.
இவங்க ரெண்டு பேருமே இங்கே உட்காந்துட்டு அந்த நாலு பேருமே கோட்டையோட ஸ்டெப்ஸில் ஏறி அங்கேருந்து மறைஞ்சு போகிறத பார்ப்பாங்களா. தென் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க பார்ப்பாங்க. பார்த்தா லூப்பின் அங்கே வந்துட்டு இருப்பாரு. லூப்பின் அங்கே வந்துட்டா இருப்பாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. லூப்பின் அங்கே வேக வேகமாக வந்து ஒரு நீளமான குச்சி எடுத்து அந்த மரத்தோட அந்த நாட்டு இருக்கும்ல அந்த ட்ரங்க்கில் அதை டச் பண்ணுவாரா. ஒரு நீளமான குச்சியை நல்லா நீட்டிட்டு கொஞ்சம் தூரத்தில் நின்று டச் பண்ணிட்டு இருப்பாரு. இல்லாட்டி அந்த மரக்கெல்லாம் இவரை அடிச்சிரும்ல. அந்த மரம் இப்போ ஆடுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுமா. லூப்பினும் அந்த ரூட்ஸ்குள்ளே இருக்கிற அந்த கேப் இருக்குல்ல அதுக்குள்ளே நுழைஞ்சு அங்கேருந்து மறைஞ்சு போயிடுவாரா. அவர் மட்டும் அந்த க்ளோக்கை அப்போவே எடுத்துகிட்டு வந்திருந்தாருனா அது சும்மா தான் அங்கே கிடக்குது பாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இப்போ திரும்பி ஹெர்மோயினியை பார்த்து நான் இப்போ சீக்கிரமாக அங்கே ஓடி போய் அந்த க்ளோக்கை எடுத்துகிட்டு வந்துடவா, ஸ்னேப்னால அப்போ அதை எடுக்க முடியாதுல அப்புறம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி நம்மளை யாருமே பாத்திரக்கூடாது அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. நீ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க அப்படின்னு ஹாரி இப்போ ஹெர்மோயினி கிட்ட ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருப்பான். அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம இப்படி சும்மாவே இருக்கணுமா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இப்போ லைட்டாக தயங்கிட்டு நான் போய் அந்த க்ளோக்கை எடுத்துட்டு வர போறேன் அப்படின்னு சொல்வானா. ஹாரி நோ அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மோயினி வேகமாக ஹாரியோட ரோப்ஸை பின்னாடி பிடிச்சி இழுக்குமா. ஏன்னா கரெக்டாக அப்போதான் நல்லா பாட்டு சத்தம் இப்போ இவங்களுக்கு கேட்குமா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹேக்ரிடு நல்லா கத்தி கத்தி பாட்டு பாடிட்டே அவரோட வீட்டில இருந்து கோட்டையை பார்த்து நடந்து வந்துக்கிட்டு இருப்பாரு. அவரோட கையில பெரிய பாட்டில் இருக்குமா. நல்லா லைட்டாக ஒரு மாதிரி ஆடிட்டே வந்துட்டு இருப்பாரு. பாத்தியா, அவர் மட்டும் நம்மளை பார்த்துருந்தாருன்னா அவ்வளோதான், யாரு கண்ணுக்கும் நம்ம தெரியக்கூடாது ஹாரி, பக்பிக் நோ அப்படின்னு இப்போ ஹெர்மோயினி கத்திட்டு இருக்கும். ஏன்னா இந்த ஹிப்போகிரிஃப் இருக்குல்ல திரும்ப அங்கே ஹேக்ரிடை பார்த்த உடனே வேகமாக அவர்கிட்ட போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. ஸோ ஹாரியும் பக்பிக்கோட கயிறை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். ஹேக்ரிட் அங்கே ஒரு வழியாக தள்ளாடிட்டே கோட்டைக்குள்ளே போயிடுவாரா. பக்பிக் இங்கே இவங்க கூட இப்போ சண்டை போடுறத ஸ்டாப் பண்ணிட்டு சோகமாக அதோட தலையை கீழே தொங்க போட்டுக்கும்.
அடுத்து அங்கே ஒரு டூ மினிட்ஸ் கூட கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்காது.
அதுக்குள்ளே அங்கே கோட்டையோட டோர் திரும்பவும் ஓப்பன் ஆகுமா. யாருன்னு பார்த்தா இப்போ ஸ்னேப் வேக வேகமாக இந்த வில்லோ மரத்தை பார்த்து ஓடி வந்துட்டு இருப்பாரு. அவர் இப்போ வேகமாக அந்த மரத்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பாரா. ஹாரி அவனோட கையெல்லாம் நல்லா முறுக்கி வச்சிருப்பான். ஏன்னா அங்கே இருக்கிற க்ளோக்கை ஸ்னேப் கையில் எடுத்துருவாரா. உன்னோட கேவலமான கையை வச்சு என்னோட க்ளோக்கை தொடாத அப்படின்னு ஹாரி இப்போ அங்கே உட்காந்துட்டு சீறிக்கிட்டு இருப்பானா. அமைதியா இரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஸ்னேப் அங்கே இருக்கிற ஒரு நீளமான குச்சி இருக்கும்ல பிரான்ச்சு, லூபின் அங்கே போட்டுட்டு போயிருப்பார்ல, அதை எடுத்துட்டு அந்த மரத்தோட ட்ரங்க்கில் இருக்கிற நாட்டை இப்போ லைட்டாக டச் பண்ணுவாரா. அந்த மரம் இப்போ ஆடுறதை ஸ்டாப் பண்ணிடும். அவர் இப்போ அவர் மேலே அந்த க்ளோக்கை போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே மறைஞ்சிருவார், அந்த மரத்துக்குள்ளே போய் மறைஞ்சிருவாரா. அவ்வளோதான் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி அமைதியாக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே இப்போ அங்கே கீழே தான் இருக்கோம். நம்ம எல்லாரும் இப்போ திரும்ப மேலே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு பக்பிக்கோட கயிறு இருக்கும்ல, அதை எடுத்து அங்கே பக்கத்தில் இருக்கிற மரத்தில் நல்லா டைட்டாக கட்டி வச்சுட்டு அங்கே ட்ரையாக இருக்கிற கிரவுண்டில் வந்து இப்போ உட்காந்துருமா. ஹாரி, எனக்கு இப்போ ஒன்று மட்டும் புரியவே இல்லை. அங்கே வந்து டிமெண்டர்ஸ்லாம் எப்படி சீரியஸாக பிடிக்கல? அதுங்க அதுங்க வந்ததெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் மயக்க போட்டு விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். அங்கே நிறையா வந்துச்சுங்களா அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. ஹாரியும் இப்போ ஹெர்மாயினி பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அங்கே அவன் பார்த்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பான். லைக் எப்படி டிமெண்டர் அவன் பக்கத்தில் வந்து ஹாரியோட வாய்க்கிட்ட வந்ததெல்லாம் அவன் சொல்லிகிட்டு இருப்பானா. அப்புறம் சடனாக நல்லா பெருசாக சில்வர் கலரில் இருக்கிற ஏதோ ஒன்று வேகமாக அந்த ஏரியை கடந்து வந்து இவங்க எல்லாத்தையுமே காப்பாற்றி அந்த டிமெண்டர்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றின விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்பான். ஹாரி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிக்கும் போது ஹெர்மாயினி ஆணு வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்கும். ஆனால் என்னது அது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா.
இதோட நம்ம chapter twenty one part two வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த சாப்டரில் இன்னும் பார்ட் த்ரீ வீடியோ இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் த்ரீயில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.